முதல்ல பூண்டோட வெளிப்புற தோலில் பார்த்தீங்கன்னா ஃபினைல் ப்ரொபனாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்குது. இது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். எப்படின்னா ரெண்டு நாள் இனிமேல் பூண்டு சமைக்கிறீங்கன்னா தோலோட சேர்த்து இடித்து நசுக்கி அப்படியே தோலோட சேர்த்தே நீங்கள் சமைத்து சாப்பிடுங்க. ரொம்ப குறிப்பாக சரும ஆரோக்கியம், தலைமுடியோட ஆரோக்கியத்துக்கும் பார்த்தீங்கன்னா பூண்டு தோலோட ஃபேஸ் பேக் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இந்த தண்ணி கொதிக்க வைத்ததை தலையோட அடிபாகத்தில் வாஷ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே. வணக்கம், நான் Dr.Mythili. பொதுவாக பூண்டு தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது மாரடைப்பு, புற்றுநோய் மாதிரியான ஏகப்பட்ட நோய் தொற்று பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ண முடியும். ரொம்ப குறிப்பாக அஜீரணம்லாம் ஏற்படாமல் தடுத்து செரிமானத்தையும் சீராக வைத்து மலசிக்கல்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும். பூண்டு தேநீர் அப்படி இல்லைன்னா பூண்டு பால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக எடுத்துகிட்டே வரவங்களுக்கு உடல் எடை கூட எப்போவுமே ஆரோக்கியமான முறையில் பராமரிக்க முடியும். உடல் பருமனாக இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக அவங்க அன்றாட உணவில் சேர்க்க வேண்டிய முக்கியமான உணவுகளில் பூண்டு அப்படின்றது ஒன்று. பூண்டோட பெனிஃபிட் என்னன்றதை பற்றி ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். பூண்டு தேநீர் எடுக்கிறதாலையும் என்னென்ன மாதிரியான நோய்கள் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றியும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி நிகழ்ச்சியில் பொதுவாக நம்ம பூண்டு யூஸ் பண்ணுறோம், சாப்பாட்டுக்கு நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது பூண்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பூண்டு பல் மட்டுமே பயன்படுத்திட்டு மேலே இருக்க வெளிப்புற தோலை வந்து நீக்கிட்டு தூர வீசிடுவோம் இல்லையா? இந்த பூண்டோட மேலே இருக்கக்கூடிய கார்லிக் பீல் அப்படின்னு சொல்லக்கூடிய அதோட வெளிப்புற தோல் பகுதியில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, இதை வைத்து நம்ம தலைமுடியோட ஆரோக்கியம், சரும ஆரோக்கியத்தை எப்படி பராமரிக்கலான்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல பூண்டோட வெளிப்புற தோலில் பார்த்தீங்கன்னா ஃபினைல் ப்ரொபனாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்குது. இது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். எப்படின்னா ரெண்டு வகையில். எப்படின்னா ஒன்று பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். ரெண்டாவது நம்ம உடம்புல டோட்டல் கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடு, ஹெச்டிஎல் இது எதுவுமே பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் பராமரிக்கும். கெட்ட கொழுப்பு அதிகமாகாமல் கரெக்டான அளவில் பராமரித்து நம்ம உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்போட அளவையும் பராமரிக்கும். இதனாலேயே பார்த்தீங்கன்னா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். ஏன்னா இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் சீரான முறையில் இருக்கும். இதனால் பூண்டு தோல் அப்படின்றது நீங்கள் ரசம் வைக்கிறதுக்கு பூண்டு பயன்படுத்தினாலும் சரி, இல்லை சாம்பார், இல்லை பூண்டு சட்னின்னு எந்த உணவுக்கு பூண்டு பயன்படுத்துறீங்க அப்படின்னாலும் பூண்டை நீங்கள் நசுக்கி தோலோடு சேர்த்து அப்படியே பயன்படுத்துங்க. பூண்டோட தோலை உரித்து உள்ளே இருக்கக்கூடிய பூண்டு பல் மட்டுமே பயன்படுத்துனீங்க அப்படின்னும் போது அதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நமக்கு முழுமையாக போய் சேரக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மியாயிடும். இதோட மட்டும் இல்லை, இந்த கார்லிக் பீல் அப்படின்னு சொல்லக்கூடிய பூண்டோட வெளிப்புற தோல் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் இருக்கிறதால நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிகல்ஸை எதிர்த்து போராடும். இந்த ஃப்ரீ ரேடிகல்ஸை எதிர்த்து போராடுறதால பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் நம்ம உடம்புல ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் கம்மியாகும். ரெண்டாவது எந்த வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிட முடியும். ரொம்ப குறிப்பாக ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய்னு ஏகப்பட்ட புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் ரொம்பவே கம்மி பண்ணிடும். நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்தும் பூண்டோட வெளிப்புற தோல் அப்படின்றது. இதனால் எப்போவுமே நீங்கள் பூண்டு சமைக்கிறீங்க அப்படின்னா பூண்டோட வெளிப்புற தோலோட சேர்த்தே நீங்கள் அப்படியே சமைத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா தான் அதோட ஊட்டச்சத்து நம்ம உடலுக்கு முழுமையாக போய் சேரும். இனிமேல் ரசம் வைக்கும்போது பூண்டு நசுக்கி நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னாலும் தோலோடு சேர்த்தே இடித்து அப்படியே தோலோடு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னும் போது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையும் பார்த்தீங்கன்னா நல்லா அதிகப்படுத்த முடியும். மாரடைப்பு, புற்றுநோய் இது ரெண்டுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மியாயிடும். இதோட மட்டும் இல்லை, இந்த பூண்டோட வெளிப்புற தோல் அப்படின்றது நம்ம சரும ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ பெனிஃபிட் கொடுக்கும். எப்படின்னு கேட்டால் இதில் புரோட்டீன் அப்படின்ற முக்கியமான ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புல கொலாஜன் உற்பத்தியை சீராக வைக்கக்கூடிய தன்மையும் அதிகமாக இருக்குது. நம்ம ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி இருக்கு இல்லையா, இதை பராமரிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சீக்கிரமே விரிங்கிள்ஸ் வந்துடும் இல்லையா, சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வரக்கூடிய இந்த விரிங்கிள்ஸை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யும். இப்போ இந்த பூண்டோட தோல் நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, பூண்டு நீங்கள் இப்போ சமைக்கிறீங்கன்னா கொஞ்சம் பூண்டோட தோலை மட்டுமே எடுத்து வெயிலில் கொஞ்சமாக காய வச்சுருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு காய்ந்தா போதும், ஒரு அரை மணி நேரம் காய வைத்தீங்கனாலே போதும். இது நல்லா காய்ந்ததுக்கப்புறம் எடுத்து மிக்சிலேயே நல்லா அரைத்து தண்ணி எதுவுமே சேர்க்காம அப்படியே அரைத்து பொடி மாதிரி செய்து இந்த பொடியை ஒரு கண்ணாடி கண்டெய்னர் இல்லை ஏதோ ஒரு ஸ்டீல் பாக்ஸில் வீட்டில் நீங்கள் ஸ்டோர் செய்து வைத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு டீஸ்பூன் அளவு இந்த கார்லிக் பீல் பவுடர் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு தயிர், அதாவது கர்டு. இதை நீங்கள் ஒரு டீஸ்பூன் நான் சொல்கிறேன், உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி ஓரளவுக்கு அந்த ஃபேஸ் பேக்கோட கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா குழைத்து முகத்தில் கழுத்துலலாம் நல்லா பேக் மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த பேக் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஸ்கின்ல அப்படியே இருக்கட்டும். நல்லா காய்ந்ததுக்கப்புறம் வெந்நீரால் கொண்டு நீங்கள் முகத்தை நல்லா வாஷ் பண்ணிடலாம். இப்படி தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை செய்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்துறதோட மட்டும் கிடையாது, ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையும் இதில் அதிகமாக இருக்குது. ரொம்ப குறிப்பாக ஸ்கின் நல்லா க்ளோ ஆகி பிரகாசமாக நல்ல பளபளப்பாக தென்படுறதுக்கும், கூடவே பிளாக் மார்க் இருக்குது அப்படி இல்லைனா ஸ்கின்ல முகப்பரு அது அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதையும் சீக்கிரமே கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தீங்கன்னா இந்த கார்லிக் பீல் ஃபேஸ் பேக்கில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது நீங்கள் தயிரோட குழைத்து வாரத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்திட்டே வந்தீங்க அப்படின்னாலே ஒரு நாலு அட்டம்ப்ட், அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கு நீங்கள் பயன்படுத்தும் போதே இதோட பெனிஃபிட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப குறிப்பாக தலைமுடியோட ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கும் இந்த கார்லிக் பீல் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு கார்லிக் பீல் மட்டுமே எடுத்துக்கோங்க. இந்த வெளிப்புற தோல் இதை என்ன செய்யுங்க, ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் நல்லா கொதிக்க வைங்க. இது நல்லா கொதி வந்து ஓரளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வைத்தாலே போதும். அடுப்பு ஆஃப் பண்ணி சூடு நல்லா ஆற விட்டுருங்க. சூடு ஆறினதும் வடிகட்டி இந்த தண்ணியை கொண்டு தலையோட அடிபாகம் ஸ்கேல்பை நீங்கள் வாஷ் பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு தடவை. இப்போ கோவா லீஃப் கொதிக்க வைத்த தண்ணியை கொண்டு தலைமுடி அலசலான்னு ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். ஃபெனுக்ரீக் அப்படின்னு சொல்லக்கூடிய வெந்தயம் கொதிக்க வைத்த தண்ணி கொண்டெல்லாம் தலைமுடி அலசலாம் இல்லையா, அதே மாதிரி தலையோட அடிபாகம் ஸ்கேல்பில் எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் ஏற்படாமல் தடுக்கணும், பொடுகு தொல்லை இருக்குன்னா அந்த பாதிப்புலேருந்து வெளிவரணும், கூடவே தலைமுடியோட ஹேர் ஃபாலிக்கல் வேர் ஒவ்வொன்றையும் நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யணும் அப்படின்னா இந்த கார்லிக் பீல்னு சொல்லக்கூடிய பூண்டோட வெளிப்புற தோல் தண்ணியில் கொதிக்க வைத்து இந்த தண்ணியை நல்லா சூடாற விட்டுட்டு இந்த தண்ணியை கொண்டு தலையோட அடிபாகம் ஸ்கேல்பை நல்லா வாஷ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னாலே தலைமுடி உதிர்வை சீக்கிரமே கம்மி பண்ணி தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதனால் இனிமேல் பூண்டு சமைக்கிறீங்கன்னா தோலோடு சேர்த்து இடித்து நசுக்கி அப்படியே தோலோடு சேர்த்தே நீங்கள் சமைத்து சாப்பிடுங்க.
ரொம்ப குறிப்பாக சரும ஆரோக்கியம், தலைமுடியோட ஆரோக்கியத்துக்கும் பார்த்தீங்கன்னா பூண்டு தோலோட ஃபேஸ் பேக் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இந்த தண்ணி கொதிக்க வைத்ததை தலையோட அடிபாகத்தில் வாஷ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே சீக்கிரமே தலைமுடி அடர்த்தியாக வளர்றதும் நாளடைவில் நல்லாவே தெரியும். Thank you.